ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா மல்லி, அவங்க வந்துக்கிட்டு வெண்பாவை எங்கேயோ தொலைச்சிட்டாங்க. எங்கன்னா நைட்டில் வந்து அவங்க வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. ஏன்னா இன்னையோட லாஸ்ட் இல்லையா, அதனால் இன்னைக்கு வந்து அவளை வந்து நல்லபடியாக கொஞ்சிட்டு நாளைக்கு வந்து அவளை வந்து தூக்கி எறிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து அவங்க பெரியம்மா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டு இருக்கா. அதை கேட்டால் நம்ம வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு எதுக்காக இவங்களுக்கு அந்த பழி, அதனால் நம்மளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையே அந்த இடத்த விட்டு போயிடுது. இதுக்கு நடுவில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் போனால் மல்லி இருந்துக்கிட்டு வெண்பாவை கூப்பிட்டு கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே போய் கடவுள்கிட்ட அழுதுட்டு இருக்காங்க. என்னை மன்னிச்சிரு கடவுளே, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், வெண்பாக்கு நான் பண்ணி கொடுத்த சத்தியம் எல்லாத்தையும் மறந்துட்டேன், அது எல்லாமே இப்போ பொய்யாக போகுது, நான் வந்து அவளை நல்லா ஏமாற்றிட்டேன், அதனால் வெண்பாக்கு காலில் விழுந்து விழு மன்னிப்பு கேட்டால் கூட எனக்கு அது இதுவாகாது, அந்த அளவுக்கு நான் கவலையில் இருக்கேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு, வெண்பாவை வந்து நல்லபடியாக நீங்கள் தான் வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாக்காக தான் வேண்டிகிட்டு இருக்காங்க. உடனே அங்கே இருக்கிற பூசாரி இருந்துக்கிட்டு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும், தயவு செஞ்சு அழுகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நீங்கள் சொல்கிற எல்லாமே அவருக்கு கேட்கும், நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, அதனால் அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கொஞ்ச நேரம் இங்கேயே உட்காந்துட்டு போகலாம், உடனே போனால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அங்கே உட்காராங்க மல்லி. உடனே பக்கத்துலேயே நம்ம வெண்பா குட்டியை உட்காராங்க. அதனால் வெண்பா வந்து என்ன இது, அம்மா வந்து இவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்தாங்க, நமக்கு எல்லா விஷயம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு எல்லா விஷயமுமே தெரியும், ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம எல்லாமே தெரிஞ்சிச்சின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட காட்டிக்க முடியாது, அதுக்கப்புறம் அவங்களும் கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் பிரச்சனையும் இல்லாமல் நம்ம வந்து கிளம்பிடலாம், இல்லாட்டி அவங்க தான் நம்மளை ஏதாச்சும் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே தப்பு தப்பாக பழியே போடுவாங்க, அதனால் இந்த இடத்த விட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டி கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் என்ன, அவள் எங்கே போனால் ஏது போனான்னு யாருக்குமே தெரியல. அதனால் டென்ஷனாக நம்ம விஜய் இருந்துக்கிட்டு வெண்பாவை தேடி வராரு. என்னது வெண்பாவும் இல்லை மல்லியும் இல்லை, எங்கே தான் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு வராங்க. அவங்க கோவிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி அம்மா சொல்கிறாங்க. என்னது கோவிலுக்கா, இந்த நேரத்துல என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாப்பா, அவள் சாயந்தரம் வந்து கொஞ்சம் சரியில்லை, அதனால் ரெண்டு பேரும் கோவிலுக்கு போயிருக்காங்க, வர கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன், நீங்கள் வேணால் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா சொல்ல, இல்லைம்மா வெண்பாவோடய நான் சாப்பிட்டுக்கிறேன், நான் போய் அவளை கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்புறாரு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் அந்த பக்கம்னு சொல்லிட்டு எங்கே எங்கேயோ தேடி பார்க்குறாரு. ஆனால் எங்கேயுமே கிடைக்கல. வெண்பா எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தலையை பிச்சுக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் கோவிலில் உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம மல்லி, அதுவும் கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. என்ன மல்லி என்னாச்சு, எதுக்காக அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்க, வெண்பாவை காணுங்க, நானும் எங்கே எங்கேயோ தேடிட்டேன், கோவிலுக்கு தான் வந்தோம்னா சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்துட்டு பார்க்குறேன். கடைசியாக பார்த்தா வெண்பாவை காணோம், எங்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல, வீட்டுக்கு போகலான்னா வெண்பா இல்லாமல் வரவும் எனக்கு மனசே இல்லை, அதனால தான் நான் இங்கேயே இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்லிட்டு இருக்க, கொஞ்சமாச்சும் உனக்கு சீரியஸ்னஸ் இருக்கா, ஒரு குழந்தைய தொலைச்சிட்டு அப்படியே அசால்ட்டாக சொல்லிங்கிற, உனக்கு நீ குழந்தை பெற்றிருந்தா தான் உனக்கு அந்த வருத்தம் தெரியும், அதனால தான் என் குழந்தைய வந்து நீ பார்த்துக்கிறதும் இல்லை, இப்போல்லாம் அவளை கொஞ்சறதும் இல்லை, அவளை தொலைச்சிட்டு இப்போ வந்து கதையாக பேசின்னுக்கிற, நீ ஒரு குழந்தைய பெற்றிருந்தா உனக்கு அந்த கஷ்டம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காரு நம்ம விஜய். என்னங்க நீங்கள் ஓவராக பேசிட்டு இருக்கீங்க, நீங்கள் கொடுத்த சம்பளத்துக்கு உங்கள் குழந்தைய பார்த்துக்கிட்டு அவ்வளோதான், மற்றபடி உங்கள் குழந்தைய கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறதெல்லாம் என் வேலை இல்லை, சரிங்களா? இந்த மாதிரிலாம் ஓவராக பேசியிருந்தீங்கன்னா நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசினுக்கிறாங்க நம்ம மல்லி. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக சண்டை வர, உங்ககிட்ட பேசுறதுக்கு நேரம் இல்லை, முதல்ல நான் என் பொண்ணை போய் தேடி கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் அந்த பக்கம்னு சொல்லிட்டு எங்கே எங்கேயோ தேடுறாரு, ஆனால் எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பரபரப்பாக கிளம்பிடுறாரு. ஏன்னா அவருக்கு இப்போதைக்கு இல்லை, எப்போவுமே வெண்பா தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் ஒய்ஃபு எல்லாமே நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட பாலிசி வச்சுருக்காரு. அதனால் இவர் இருந்துக்கிட்டு கட கட கடன்னு கிளம்புறாரு. கிளம்பி போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னா, ஒரு குழந்தைய கூட உங்களால் நல்லபடியாக பார்த்துக்க முடியாதா? குழந்தைய நானும் பெற்றுக்கிறேன்னு பெற்றுக்க வேண்டியது, அதுக்கப்புறம் தொலைச்சிட வேண்டியது, அதுக்கப்புறம் வந்து எங்கள் உயிரை வாங்க வேண்டியது, குழந்தைய கண்டுபிடிச்சி கொடுங்க, குழந்தைய காணோம், அங்கே போயிடுச்சு இங்கே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னங்க நீங்கள்லாம் பொறுப்பே இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு சொன்னதும், தயவு செஞ்சு உங்கள் காலில் கூட விழுறேன், என் குழந்தைய தயவு செஞ்சு கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க, என் குழந்தை தான் என்னோடய உயிர் உலகம் எல்லாமே, அதனால் தயவு செஞ்சு கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க அப்படின்றாங்க. உயிர் உலகம் அப்படின்னு சொன்னதும் உடனே நயன்தாராவோட குழந்தை பேர் ஏமா இழுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினச்சிடாதீங்க. இந்த உயிர் உலகம் அப்படின்றது வேற, அவங்களுடைய பேர் வேற. அதுக்கப்புறம் என்ன, இந்த பக்கம் அந்த பக்கம் ஓயாத தேடிக்கிட்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் மல்லியும் தேட கடைசி வரை வெண்பா கிடைக்கவே இல்லை. எங்கே தான் போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஸ்பெக்டோடவே இருக்குது அந்த செக்மெண்ட்டு. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.